ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக், யூடியூப் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்க போகிறது வானிலை தகவல். வானிலையில் எதிர்வரும் நாட்களில் நடக்க போகிற, அதாவது எதிர்வரும் 15ஆம் தேதி வரையும் 12/15/2024 வரையும் நடக்க போகிற வானிலை மாற்றங்கள் சம்பந்தமான தகவலை தான் உங்களுக்கு தரப்போகிறேன். அதில் பார்த்தோம்னா இப்போ வங்காள விரிகுடாவில் தென்கிழக்காக உருவாகிற தாழ்வு மையம் எதிர்வரும் 10ஆம் தேதி தென்கிழக்கு கிழக்கு கடலிலே கரையோரத்தை அண்மித்து காணப்படும். அந்த நேரத்தில் மழை பெய்யக்கூடிய எந்தெந்த பகுதியில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படும் பார்ப்போம். அதே போல் இப்போ எதிர்வரும் 8/12/2024 வந்து கிழக்கு மாகாணத்தில் அநேகமான இடங்களில் மிதமான மழை அல்லது தூறல் மழை என்று சொல்லி பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுது. அதன் பின்னர் 10ஆம் தேதியிலிருந்து ஓரளவு மழையை நம்ம எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதிலும் அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்களை பார்த்தோம்னா அம்பாறை மாவட்டத்தில் வந்து அது கூடுதலான மழையை எதிர்பார்க்கலாம். 50 மில்லிமீட்டருக்கு அதிக மழையை எதிர்பார்க்கலாம் 11ஆம் தேதி. அடுத்தது 13ஆம் தேதிகளில் எதிர்பார்க்கலாம். அடுத்தது மத்திய மாகாணம், உவா மாகாணம், சப்ரகமுவ தெற்கு மேல் மாகாணத்தில் வந்து 10ஆம் தேதி முதல் 15ஆம் தேதிக்குள்ளே, அது அநேகமாக 11, 13 ஆகிய தேதிகளில் ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கலாம். 50 மில்லிமீட்டருக்கு அதிக மழையை எதிர்பார்க்கலாம். அநேகமாக இந்த 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 13ஆம் தேதி போன்ற நாட்களில் வந்து இலங்கை முழுவதும் பரவலாக மழை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். 10ஆம் தேதியிலிருந்து வடக்கு கிழக்கில் அநேகமான இடங்களில் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் வடக்கில் பார்த்தோம்னா மன்னார் மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் அதிக மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுது. அதே போல் கிழக்கு மாகாணத்தை பார்த்தோம்னா அம்பாறை மாவட்டத்தில் அதிக மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுது. அது இப்போ நடக்கிற வானிலை மாற்றம், 15ஆம் தேதிக்குள்ளே நடக்கிற வானிலை மாற்றம். சில டைம்களில் ஓரளவு இடி மின்னலும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. காற்று வந்து 30 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரையும் காணப்படும். கடல் பகுதியில் சற்று அதிகரித்து காணப்படும். கடல் கொந்தளிப்பாக காணப்படும். 10ஆம் தேதியிலிருந்து கடல் கொந்தளிப்பாக காணப்படும். இப்போ நீரோட்டத்தை பார்த்தோம்னா இது 10ஆம் தேதி வரைக்கும் நீரோட்டம் வந்து கடலில் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நீரோட்டம் காணப்படும். அதில் அம்பாறை மாவட்டத்தில் வந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் நீரோட்டம் அதிகமாக காணப்படும். மட்டக்களப்பு மாவட்டம் 15 கிலோமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் 15 கிலோமீட்டர் தொலைவில் அதிக நீரோட்டம் காணப்படும். முல்லைத்தீவு மாவட்டம் தொடக்கம் வடக்கு வரையான பகுதிகளில் 30 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரையும் நீரோட்டம் அதிகமாக காணப்படும்.
எதிர்வரும் காலங்கள் 15ஆம் தேதிக்கு பிறகு நடக்க போகிற வானிலை மாற்றம் சம்பந்தமாக அடுத்த வானிலை தகவலை தருகிறேன். அடுத்தது இந்த தாளமுகமானது தென்கிழக்கு கடல் பகுதியில் இருந்து கீழ் நோக்கி தெற்கு நோக்கி நகர்ந்து தெற்கு கடல் நோக்கி நகர்ந்து அரபிக்கடலுக்கு போகக்கூடிய சாத்தியம் காணப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது சம்பந்தமான தகவலை அடுத்த வானிலை தகவலில் தருகிறேன். நன்றி.